வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு இப்போது 2.0 செய்திகளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் 3 விஞ்ஞானிகள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் போடி மலைப்பகுதியில் இந்தியன் neutrino observatory என்கிற இந்திய Neutrino நோக்குக்கூடம் என்கிற திட்டம் 1500 கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட ஒரு திட்டம். அடிப்படை அறிவியல் ஆராய்ச்சி என்பது ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானது. உலகில் ஒளித்துகள்கள் என்று சொல்லப்படக்கூடிய போட்டான்களுக்கு அடுத்தபடியாக அதிகமாக இருப்பது இந்த நியூட்ரினோக்கள். இந்த நியூட்ரினோக்களுடைய ஆராய்ச்சியில் கோலார் தங்க வயலில் 1965 ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லை இந்தியர்கள் தான் கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு பிற்காலத்தில் கோலார் தங்கவயல் மூடப்பட்ட காரணத்தினால் அந்த ஆராய்ச்சியில் நம்மால் முன்னோக்கி செல்ல முடியவில்லை. மீண்டும் Neutrino ஆராய்ச்சியில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது இந்திய Neutrino நோக்குக்கூடம் மூலமாக. அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உலக அளவில் இயற்பியல் ஆராய்ச்சியில் 2 முறை நோபல் பரிசுக்கு காரணமாக இருந்த நியூட்ரினோக்கள் நமக்கு தாரை வார்த்து வழங்கப்பட்டது போல நமது மாநிலத்திலேயே ஒரு திட்டம் தொடங்குவதற்கு ஒரு வாய்ப்பு வாய்த்திருக்கிறது. ஆனால் இதனை சுற்றுச்சூழலின் பேராலும் பசுமை போராளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இதை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார்கள். அதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, அடிப்படை காரணமும் இல்லை. அவர்கள் இந்த திட்டத்துடைய உயரிய நோக்கத்தை விளங்கி கொண்டு இந்த திட்டம் தமிழ்நாட்டில் நிறைவேறுவதற்கு அனுமதிக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதியும் விஞ்ஞானியுமான அப்துல் கலாமுடைய ஆசையும் அதுதான், அவருடைய கனவும் அதுதான். தனது மரணத்திற்கு 40 நாட்கள் முன்னதாக அவர் இதை ஒரு கோரிக்கையாக தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் வழியாக ஒரு கட்டுரையாக வெளியிட்டார் என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள். இதை ஏற்கனவே இப்போது.com சென்ற வருடம் அக்டோபர் 15ஆம் தேதி அப்துல் கலாம் அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கு அப்துல் கலாமுடைய கடைசி கனவு இது, இதை தமிழகம் நிறைவேற்றி தர வேண்டும், தமிழ்நாட்டுடைய மகனாக பிறந்து நாட்டில் ஒரு உயரிய அந்தஸ்தை பெற்ற கலாமுடைய ஒரு கனவை, கடைசி கனவை தமிழகம் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம். அது இன்றைக்கு இந்து ஆங்கில நாளிதழில் விஞ்ஞானிகளின் வாயிலாக இந்த கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு இப்போது 2.0 செய்திகளில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.